ஏதாவது மளிகை கடையில கணக்கு இருந்தால் மாசா மாசம் சம்பளம் கொடுப்பா வாங்கி சாப்பிடலாம் ஏன்டா டைத்த வேஸ்ட் பண்ற அம்மா முதல்ல குடுங்கமா அம்மா அம்மா ஆஹா கவிதையும் பறக்குது கூடவே கவிதையும் பறக்குறாரு ஆதல பத்தி என்ன மாதிரி யூத் கிட்ட கேளுப்பா போஸ்ட் மண்டே ஏன் கேக்குற அவருக்கு என்ன தெரியும் தபால் கொடுக்க தெரியும் ஸ்டாம்ப் கொடுக்க தெரியும் வேற என்ன தெரியும் ஒண்ணுமே தெரியாது இந்தப்பா இந்த கேசட்ல பூங்குடியை பத்தி நிறைய பாட்டு பதிஞ்சு வச்சிருக்கேன் இதை போட்டின்னு வச்சு அசத்திடலாம் நிச்சயமா வர நேரமாச்சு வா இன்னைக்கு வரட்டும் பாருங்க அசத்திடுறேன் ஏப்பா ரெண்டு ஸ்பெஷல் டீ ஒரு ஹாஃப் டீ போடு இந்த இந்த கேசட்டை டேபிள போடு பூங்குடி இந்த பாட்டை ஒன்னொன்னா கேட்க போகுது அப்படி அசந்து உன் மடியில விழ போகுது பாரு எப்படி வேணாரையா என்ன எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன் எல்லாரும் சேர்ந்தாலும்

அந்த காலத்துல எல்லாம் லவ் லெட்டர் மன்னர்கள் ராஜாக்கள் புறா மூலமா அனுப்பிட்டு இருந்தாங்க இப்போ சிட்டி லெவல்ல எஸ்டேடி இன்டர்நெட் பேச்சர் மூலமா போயிட்டு இருக்குது நம்ம ஊர்ல நம்ம ஐடியா படி லெட்டர் மூலமா போயிட்டு இருக்குது ஓ லெட்டர் கொடுக்க போறீங்களா எஸ் வேணால வரேன் ஆச்சு ஜோ கர்ணாக்கு புடிச்ச உடனே நீ சொன்னா விளங்காதடா அதுக்கு இல்ல அந்த மூக்குத்தி ஒரு மாதிரி புரிஞ்சிட்டீங்களா அது ஒண்ணும் புரிஞ்சுக்க வேண்டியது இல்ல என்னைக்கு ஒண்ண எச்சி தொட்டியில இருந்து எங்க அப்பா தூக்குனானோ அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் அர்ணாக்கு ஒண்ணுதான் மிச்சம் லெட்டர் கொடுத்து புளைக்கிற அது கூட உங்களுக்கு பிடிக்கலையா

எப்படா வர்றது மரத்தை புரிஞ்சிட்டு வருதா தடுறா எத கயிறியா அவன் முன்னாடி போய்கிறேன்